Siddhar Boomi.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹி. ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து என்ன கேட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப மரம் வந்து தென்மேற்கு மூலையில் வச்சுருக்கேன் சார், வைக்கலாமா? அவருடைய கேள்வி வந்து இது இருக்குது. நீங்கள் வச்சிட்டோம் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பொருளாதார தடை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அந்த ஜாதகத்தில் இருக்குது, அதனால தான் அங்கே வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு நிகழ்வு வருது. இது யார் இயக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் தான் வந்து வாஸ்துவை இயக்குகிறது. ஏன்னா எல்லா ஜாதகத்துக்கும் அந்த நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்னு சொல்கிறோம் இல்லையா? நாலாம் பாவம்னா வீடு, வண்டி, வாகனம்னு சொல்கிறோம், ஓகேங்களா? அப்போது நம்ம வந்து வாஸ்துவை கரெக்ட் பண்ணுங்க கரெக்ட் பண்ணுங்க கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த யார் இயக்குறாங்க, இந்த நிகழ்வை யார் இயக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகம் தான் அவங்கள இயக்குது. தவறான ஒரு வீட்டுக்கு போன்னு சொல்லுது, தவறான ஒரு விஷயங்களை பண்ண சொல்லுது. இதை வந்து ஜாதகம் இந்த வாஸ்துவை இயக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போது இவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த தென்மேற்கு அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வச்சிட்டார். அந்த வச்சிறதுனால வந்து என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த கிரியேட்டிவ் சம்மந்தப்பட்ட கிரியேட்டிவ் மைண்ட் செட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். எப்பவுமே இந்த தென்மேற்கு வந்து ஆணுடைய பகுதின்னு சொல்லுவோம். அங்கே தான் வந்து ஒரு நபர் வந்து க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுறது, க்ரியேட்டிவாக நம்ம என்ன பண்ணலாம், உத்வேகம்னு சொல்கிறோம்ல, ஒரு விஷயத்தை இயக்குதல்னு சொல்லுவோம்ல, அதை இயக்கிறது யார் அப்படின்னா ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டினுடைய தலைவன்னு சொல்லலாம், ஒரு ஆண்னு சொல்லலாம். அப்போ க்ரியேட்டிவ் மென்டாலிட்டி அங்கே டிஸ்டர்ப் ஆகுது. நம்ம என்ன பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணும், இதை நம்ம பிரம்மாண்டமாக எடுத்துகிட்டு போகணும். ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம், இதை நம்ம பிரம்மாண்டமாக எடுத்துகிட்டு போகணும், அடுத்த லெவலில் எடுத்துகிட்டு போகணும், இதை தான் நம்ம தொழிலாக பண்ணணும், ஓகேங்களா? இந்த நிகழ்வுகள் எல்லாமே பண்ணக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கு பகுதி. அதே மாதிரி வந்து வடகிழக்கு பகுதின்னு சொல்லப்படுகிறது. இந்த தென்மேற்கு பகுதியை பின்புலமாக இயக்குகின்ற இந்த வடகிழக்கு பகுதின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் பொருளாதாரத்தை ஈர்க்கும். நான் என்ன திங்க் பண்ணுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி பொருளாதாரம் அங்கே வருகிறதா அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வடகிழக்கு பகுதி ஈர்க்கும், ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆணுடைய பகுதின்னு சொல்றோம், தென்மேற்கு மூலைன்னு சொல்லப்படுகின்றது ஆணுடைய பகுதின்னு சொல்கிறோம். இந்த தென்மேற்கு மூலை ஆணுடைய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா பெண் மரத்தை நடுகிறோம். வேப்ப மரம்ன்றது ஒரு பெண் மரம், ஓகேங்களா? ஒரு பால் உள்ள மரம் எல்லாமே வந்து பெண் மரம்னு சொல்லுவோம். இந்த பாலுள்ள மரத்தை வந்து ஆணுடைய பகுதியில் நட்டோம் அப்படின்னு சொன்னாவே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட கிரியேட்டிவாக அடுத்த லெவலுக்கே போக முடியாத ஒரு தன்மையை ஏற்படுத்தும். சாதாரணமாக வீட்டில் வேப்ப மரம் இருக்கலாமா? இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் முக்கியமான விஷயம். ஓகேங்களா? மரங்கள் இருக்கணும், மரங்கள் இருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் வைக்கலாம். ஆனால் முக்கியமாக சில மரங்களை வீட்டில் வைக்கவே கூடாது. அதுலேயும் முக்கியமாக இந்த வேப்ப மரத்தை வைக்கலாமா அப்படின்னா வேப்ப மரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே இருக்கவே கூடாது. ரெண்டாவது, இந்த பாலுள்ள மரம் வந்து அங்கே இருக்கும்போது ஆனால அடுத்த லெவல் மூவே பண்ண முடியாது. அடுத்த லெவல் கிரியேட்டிவாக என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு நிகழ்வே வராதுன்ற ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயம். இதுக்கு நம்ம இதை டச் பண்ணாமல் ஒரு தீர்வு சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, டச் பண்ணாமல் ஒரு தீர்வு அவருக்கு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அந்த தீர்வு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்து இனி வருங்காலத்தில் நடக்கக்கூடிய தன்மை இருக்குமா? அந்த மாதிரி நிறைய சொல்யூஷன் இருக்குது. ஓகேங்களா? இந்த அந்த சொல்யூஷன் அவருக்கு சொன்னோம். அந்த சொல்யூஷனை சொல்லியே வந்து அவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணிவிட்டு அடுத்த பகுதியில் பேசுவோம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.